ஸ்ரீகிருஷ்ண சரணம். பத்தினி தேவகி உன்னை சிறையில் பெற்றெடுத்தாள். பாதுகாப்பு கருதி வசுதேவரிடம் கொடுத்தாள். பத்தினி தேவகி உன்னை சிறையில் பெற்றெடுத்தாள். பாதுகாப்பு கருதி வசுதேவரிடம் கொடுத்தாள். பத்திரமாய் கோகுலத்தில் சேர்த்தார் அவர் உன்னை. பத்திரமாய் கோகுலத்தில் சேர்த்தார் அவர் உன்னை. பாசத்துடன் சீராட்டி வளர்த்தாள் யசோதை என்னை. பாசத்துடன் சீராட்டி வளர்த்தாள் யசோதை என்னை. பத்தினி தேவகி உன்னை சிறையில் பெற்றெடுத்தாள். பாதுகாப்பு கருதி வசுதேவரிடம் கொடுத்தாள். பத்திரமாய் கோகுலத்தில் சேர்த்தார் அவர் உன்னை. பாசத்துடன் சீராட்டி வளர்த்தாள் யசோதை என்னை. பாசத்துடன் சீராட்டி வளர்த்தாள் யசோதை என்னை. பத்தினி தேவகி உன்னை சிறையில் பெற்றெடுத்தாள். பாதுகாப்பு கருதி வசுதேவரிடம் கொடுத்தாள். பித்தம் கொண்டு நஞ்சு பால் தந்த வஞ்சகியை மாய்த்தாய். பிரியத்துடன் வனத்தினிலே ஆவினங்களை மேய்த்தாய். பித்தம் கொண்டு நஞ்சு பால் தந்த வஞ்சகியை மாய்த்தாய். பிரியத்துடன் வனத்தினிலே ஆவினங்களை மேய்த்தாய். உத்தமன் நீ பாண்டவர்க்கு தூதுவனாய் வாய்த்தாய். உத்தமன் நீ பாண்டவர்க்கு தூதுவனாய் வாய்த்தாய். உண்மையற்ற வன்முறையோர் கொடுங்கோலை சாய்த்தாய். உண்மையற்ற வன்முறையோர் கொடுங்கோலை சாய்த்தாய். உண்மையற்ற வன்முறையோர் கொடுங்கோலை சாய்த்தாய். பத்தினி தேவகி உன்னை சிறையில் பெற்றெடுத்தாள். பாதுகாப்பு கருதி வசுதேவரிடம் கொடுத்தாள். பத்திரமாய் கோகுலத்தில் சேர்த்தார் அவர் உன்னை. பாசத்துடன் சீராட்டி வளர்த்தாள் யசோதை அன்னை. வளர்த்தாள் யசோதை அன்னை.
பத்தினி தேவகி உன்னை சிறையில் பெற்றெடுத்தாள். பாதுகாப்பு கருதி வசிரே தேவரிடம் கொடுத்தாள். தத்துவத்தை போதித்து தருவாய் நிம்மதியே. தாமோதரா உன்னால் தழைக்கும் எங்கள் சந்ததியே. தத்துவத்தை போதித்து தருவாய் நிம்மதியே. தாமோதரா உன்னால் தழைக்கும் எங்கள் சந்ததியே. வித்தகனே உன்னருளால் குவியும் நவநிதியே. வித்தகனே உன்னருளால் குவியும் நவநிதியே. எமக்கு தயை மிகுந்து விமலனே நீ வழங்குவை நற்கதியே. எமக்கு விமலனே நீ தயை மிகுந்து வழங்குவை நற்கதியே. விமலனே நீ தயை மிகுந்து வழங்குவை நற்கதியே. தத்துவத்தை போதித்து தருவாய் நிம்மதியே. தாமோதரா உன்னால் தழைக்கும் எங்கள் சந்ததியே. வித்தகனே உன்னருளால் குவியும் நவநிதியே. விமலனே நீ தயை மிகுந்து வழங்குவை நற்கதியே. விமலனே நீ தயை மிகுந்து வழங்குவை நற்கதியே.